திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மன்னிப்பு என்பது மறப்பதல்ல, நம்மை பிளந்த வலியை பின்தொடராமல் விடுவதே மன்னிப்பு. வலி ஏற்பட்டதற்கு தீர்ப்பளிக்க அல்ல, நம் மன நிம்மதியை மீட்டெடுக்கவே மன்னிக்கின்றோம். மன்னிப்பு என்பது அவர்களை விடுவிப்பது அல்ல, நம்மை மீண்டும் நம்மிடமே கொண்டு சேர்க்கும் சுதந்திரமான மாற்ற பயணம். சில நினைவுகள் இருள் போல் கொடுமையானவை, ஆனால் அவற்றில் தங்காமல் மெதுவாய் நீங்கி விடுவதுதான் உன்னதமான வளர்ச்சியின் அடையாளம். இது நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற பந்தயமும் அல்ல, அமைதிக்காக கையெழுத்து இடப்படும் மௌன ஒப்பந்தத்தின் கையொப்பம் என்று சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.